வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று இருக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருள்கள் இருக்கின்றன. NPP கட்சி சார்பிலே ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்றும் இல்லாதவாறு tamil பேசுகின்ற அரசியல்வாதிகள் இப்பொழுது ஒற்றுமை பற்றி பேசுகிறார்கள், ஒன்றாக நின்று படம் எடுத்துக் கொள்கிறார்கள். இவை தொடர்பாக எழுந்திருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் மற்றும் பல்வேறுபட்ட செய்திகள் இருக்கின்றன. ஜனாதிபதியை அமெரிக்காவைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் வந்து சந்தித்திருக்கிறார்கள். இவைகள் தொடர்பாகவும் இந்த புயலின் பின்னால் ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட மாற்றங்கள் தொடர்பாகவும் இன்றைய செய்தியிலே பார்க்க போகிறோம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இந்த புயல் தாண்டவமாடி இலங்கையை படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கிறது. பல்வேறுபட்ட வெளிநாடுகளிலிருந்து உதவி திட்டங்கள் இலங்கைக்கு வந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையிலே இலங்கையிலே பல்வேறுபட்ட மாற்றங்கள் இந்த புயலின் பிற்பாடு ஏற்பட்டிருக்கின்றன. அந்த மாற்றங்களில் ஒன்றாகத்தான் இலங்கையினுடைய வரைபடத்திலே ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், இருந்த பல்வேறுபட்ட பாலங்களை காணவில்லை, இலங்கையில் இருந்த பல்வேறுபட்ட தோட்டங்களை காணவில்லை, இலங்கையில் இருந்த பல்வேறுபட்ட நீர்நிலைகளை காணவில்லை. எல்லாமே இந்த அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்டு எல்லாம் சுக்குநூறாக போயிருக்கின்றன. இப்பொழுது புதிய வகையாக அவையெல்லாம் அமைக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறு அமைக்கப்பட்டு வருகின்ற இந்த வேளையிலே இந்த அமைவிடங்கள் எவ்வாறு இருக்கின்றன என்பது தொடர்பாக சட்டலைட் மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். இலங்கையிலே அவ்வாறான ஒரு வசதி இல்லை. அது இந்தியாவிலோ அல்லது சீனாவிலோ அமெரிக்காவிலோ இருக்கின்ற செய்மதிகள் மூலமாக அந்த படங்கள் எடுக்கப்பட்டு அவை இனி மக்கள் பாவனைக்கு வரும் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு வருகின்ற வேளையில் இலங்கையினுடைய தோற்றப்பாட்டிலே முன்னர் இப்பொழுது என்று பார்க்கின்ற வேளையில் பெரும் மாற்றங்கள் ஏற்படலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. அவ்வாறான மாற்றங்கள் எவ்வாறாக இருக்க போகிறது என்பதை நாங்கள் வருகின்ற கூகுள் போட்டோக்களிலே பார்த்து கொள்ளலாம் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சாதாரணமாக கூகுளிலே போய் இலங்கையை தேடி பார்த்தால் இலங்கையில் சட்டலைட் வியூ வரும். அந்த சட்டலைட் வியூவிலே பல மாற்றங்கள் இப்பொழுது ஏற்பட போவதாகத்தான் தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். இது இவ்வாறு இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே 11ஆம் தேதி காலை ஜனாதிபதி அலுவலகத்திலே இடம்பெற்ற ஒரு அமெரிக்க அரசியல் விவகாரங்கள் தொடர்பான ராஜாங்க செயலாளர் ஜனாதிபதியை இன்றைய தினம் சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பின் போது பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டிருப்பதாகவும், கடந்த அனர்த்த நிலையின் போது பல்வேறு நிவாரண மற்றும் நிவாரண குழுக்களை இலங்கைக்கு அனுப்பியதோடு ஜனாதிபதியை சந்தித்த அந்த அமெரிக்க ராஜதந்திரியிடம் உள்கட்டமைப்பு விவகாரங்கள் தொடர்பாகவும் நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட அழிவுகள் தொடர்பாகவும் இந்த அழிவினால் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட மனத்தாங்கல்கள் தொடர்பாகவும், எனவே இவற்றிலிருந்து இலங்கை மீட்டெடுப்பது தொடர்பாக பல்வேறுபட்ட நாடுகளிடமும் தான் உதவியை எதிர்பார்த்திருப்பதாகவும், இந்த இடர் வேளையில் பல்வேறுபட்ட உதவி பொருட்களையும் பண உதவிகளையும் வழங்கிய அமெரிக்கா ஜனாதிபதிக்கும் அவரது அரசாங்கத்துக்கும் தனது நன்றிகளை தெரிவிப்பதாக ஜனாதிபதி தனது உத்தியோகபூர்வ முகநூலிலே அதனை தெரிவித்திருக்கிறார்.
இதேவேளையில் அரசாங்கம் எடுத்து வருகின்ற சகல முயற்சிகளுக்கும் உதவிகளை வழங்குவதாக அமெரிக்கா தயாராக இருக்கின்றது என்ற அந்த செய்தியையும் தெரிவிப்பதோடு இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக மற்றும் கலாச்சார நடவடிக்கைகளை முன்னெடுக்க தாங்கள் தயாராக இருப்பதாகவும், குறிப்பாக அரசாங்கம் எடுத்து வருகின்ற போதைப் பொருட்கள் ஒழிப்புக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு தங்களாலான சகல முயற்சிகளையும் தாங்கள் மேற்கொள்வோம் என்பது போன்றும், இந்த போதைப் பொருளால் ஏற்படுகின்ற அச்சுறுத்தலிலிருந்து இலங்கையை காப்பதற்கு தம்மாலான முயற்சிகளை அமெரிக்கா மேற்கொள்ளும் என்பதாக அமெரிக்கா ராஜாங்க செயலாளர் ஜனாதிபதியிடம் உறுதியளித்திருக்கிறார் என்கின்ற தகவலும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றால், சப்புஸ்கந்த பகுதியிலே இடம்பெற்ற ஒரு வீதி விபத்தொன்று காரணமாக இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து பல்வேறுபட்ட சமூக வலைய கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருந்தன. அவர் மதுபோதையில் இருந்தார், மதுபோதையிலே வாகனம் ஓட்டினார் என்பது தொடர்பாக கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் கூட வைத்திய பரிசோதனையில் போது அவர் மது அருந்தி இருக்கவில்லை என்கின்ற தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விபத்துக்கள் என்பது சாதாரணமாக இடம்பெறுகிற ஒன்று. நேரெதிரே வந்த வாகனங்கள் இரண்டும் ஒன்றோடொன்று நேருக்கு நேர் மோதியதிலே இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்றும், வாகனத்திலே பயணித்த பெண்ணொருவர் உட்பட 55 வயது மதிக்கத்தக்க ஒரு வயோதிபர் மற்றும் 6 மாத குழந்தை என்பன அந்த வாகனத்தில் இருந்திருக்கின்றன என்றும், இவர்கள் இப்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்றும், குழந்தையின் நிலைமை சற்று கவலைக்கிடமாக இருப்பதனால் மேலதிக சிகிச்சைக்காக அவர் வேறொரு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இப்பொழுது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு அவர் சிகிச்சை பெற்று வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதேவேளையில் இப்பொழுது நாட்டில் ஏற்பட்டிருக்கிற சீரற்ற காலநிலை அடுத்து வருகின்ற 36 மணி நேரங்களுக்கு நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இடியுடன் கூடிய பெரும் மழை பெய்த வண்ணம் இருக்கிறது. எனவே நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்பவர்கள் அவற்றை தவிர்த்துக் கொள்ளுமாறும், இந்த நிலை அடுத்து வருகின்ற 36 மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப் போகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடும் மழை பெய்து வருகிறது, இடி முழக்கம் முழங்கிய வண்ணம் இருக்கிறது. எனவே இது மேலும் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் என்றும் நீர்நிலைகள் உயரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் வளிமண்டல திணைக்களம் அறிவித்திருக்கிறது. பெரும் போக்குவரத்துகளையும் தேவையற்ற விதத்தில் வெளியில் நடமாடுவதையும் தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்கப்பட்டிருக்கிறது. அடுத்த விடயத்துக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், இந்த கோர தாண்டவ புயல் மக்கள் மத்தியிலே பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறதோ இல்லையோ, எங்கள் tamil பேசுகின்ற அரசியல்வாதிகள் மட்டத்திலே ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்பொழுது tamil அரசியல்வாதிகள் குறிப்பாக பார்க்க போனால் தமிழரசு கட்சி சங்க கூட்டமைப்போடு இப்பொழுது கூட்டிணைவு ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒருவரை ஒருவர் வசைபாடித்திருந்த முஸ்லிம் காங்கிரஸில் முன்னர் இருந்த ஹக்கீம், ஆதாவுல்லா, ஹிஸ்புல்லா போன்றவர்கள் எல்லாம் இப்பொழுது எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை என்று பாடல் பாடுவது போன்று இப்பொழுது ஒற்றுமையாக புகைப்படங்கள் போடுவதை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. 2000 ஆண்டு பெரும் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற அஸ்டப்பின் மறைவின் பிற்பாடு 4 வருடங்கள் கழித்து ஒவ்வொருவரும் தம் தம் பாட்டிலே பிரிந்து ஒவ்வொரு கட்சிகளை ஆரம்பித்து ஒவ்வொருவரும் அரசாங்கத்திலும் எதிர்கட்சிகளும் தங்களுக்குரிய கதிரைகளை பிடித்துக் கொண்டு முண்டி அடித்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் வசைபாடி மேடைகளிலே பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு தங்களுக்குள்ளே குத்துவெட்டு பட்டு கொண்டிருந்த இந்த முஸ்லிம் காங்கிரஸை சேர்ந்தவர்களும் இப்பொழுது ஒற்றுமையாகி இருக்கிறார்கள் என்கின்ற தகவல் தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இவர்கள் ஒற்றுமையாகி இருக்கிறார்கள், எதற்காக இந்த ஒற்றுமை என்று பார்க்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் வடமாகாணத்தில் இருக்கின்ற தமிழரசு கட்சி தான் எப்பொழுதும் பெரும்பான்மை ஆசனங்களை தன்னகத்தை கொண்டு அந்த மாவட்டங்களிலே ஆட்சி அமைத்து வந்தது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்தோன்று. இம்முறை இடம்பெற்றிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே என்றும் இல்லாதவாறு தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களை அங்கே கைப்பற்றியிருக்கிறது. அந்த கட்சியினுடைய பெரிய தலை என்று சொல்லப்படுகின்ற சுமந்திரன் எந்த விதமான ஆசனங்களையும் பெறாது இருந்திருக்கிறார். அவ்வாறு இருக்கின்ற இந்த நிலையில் பல்வேறு கட்சிகள் அந்த தேர்தலில் இருந்து பல்வேறு கட்சிகள் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவிக்கொண்டிருந்தன. ஈழமக்கள் ஜனநாயக கட்சி என்று சொல்லப்படுகின்ற EPDPக்கு எந்த விதமான ஆசனங்களும் பெறவில்லை. அங்கஜன் ராமநாதனுக்கும் எந்த விதமான ஆசனங்களும் பெறவில்லை. இவர்களெல்லாம் முன்னர் அரசாங்கத்தோடு சேர்ந்து இருந்தவர்கள். டக்ளஸ் தேவானந்தாவை பொறுத்தவரையில் அவர் சந்தித்த அத்தனை தேர்தல்களிலுமே அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருகிறதோ அந்த அரசாங்கத்தில் சேர்ந்து ஏதாவது ஒரு அமைச்சு பதவியையும் தன்னகத்தை தக்க வைத்துக் கொள்கின்ற ஒருவராக இருந்த அவருக்கு கடந்த தேர்தல் ஒரு பாடத்தை புகட்டியிருக்கிறது. அதே போன்றுதான் தமிழரசு கட்சிக்கும் அது பெரும் பாடத்தை புகட்டியிருக்கிறது. இது எப்படி இருக்கிறதுன்னு சொன்னால், 5 பசுக்கள் தங்களுக்குள்ளே பிரச்சனை ஏற்பட்ட வேளையில் ஒவ்வொன்றாக பிரிந்து சென்ற வேளையில் சிங்கம் வருகை தந்து அந்த ஒவ்வொரு பசுவாக அடித்து கொன்ற கதையும், அதன் பிற்பாடு பசுக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து சிங்கத்தை விரட்டி அடித்த கதையை இப்பொழுது யாரோ இவர்களுக்கு சொல்லியிருப்பார்களோ என்று எண்ண தோன்றுகின்றது. அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது என்றுமில்லாதவாறு இப்பொழுது சங்கு கட்சியும் சுமந்திரன் கூட்டணியும் ஒன்று சேரப்போகின்றன. சுமந்திரனை பார்த்தால் அவர்கள் ஆயுதம் தூக்கியவர்கள், பயங்கரவாதிகள், அவர்கள் பல்வேறுபட்ட கொலைகளை செய்தவர்கள் என்று வசைபாடித்திருந்த அவர்கள் இப்பொழுது கூட்டு சேர்ந்து கைகளிலே தோள்களிலே கைகளை போட்டு புகைப்படங்கள் வெளியிடுவதை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கின்ற அதே வழியில் முஸ்லிம் காங்கிரஸ் பக்கம் செல்வோமாக இருந்தால் ரவுப் ஹக்கீம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், மிகுந்த ஒரு அரசியல் ஞானம் மிக்கவர், நல்ல ஒரு இலக்கியவாதி. அவரது பேச்சுக்கு நான் உண்மையில் அடிமை, அப்படி இருக்கும் அவரது பேச்சுக்கள் ஒவ்வொன்றும். இப்படி இருக்கின்ற இந்த ஹக்கீம் இப்பொழுது அதாவுல்லா மற்றும் ஹிஸ்புல்லா போன்றவர்களோடு இப்பொழுது மீண்டும் ஒரு கூட்டுணைவை ஏற்படுத்தி இருக்கிறார். எதற்காக இந்த கூட்டுணைவு என்று பார்த்தால், இவர்கள் மத்தியிலும் ஒரு பெரும் பிளவு ஏற்பட்டிருக்கிறது. இவர்களும் பிளவுபட்டு நின்று முஸ்லிம் சமூகத்தை பிளவுபடுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற கருத்து முன்வைக்கப்பட்டதை தொடர்ந்துதான் இவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். கடந்த காலங்கள் இவர்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும். 2000 ஆண்டு பெருந்தலைவர் அஸ்டப்பின் இறப்பின் பிற்பாடு, அஸ்டப் இறப்புக்கு முன்பாக பிரேமதாசா எவ்வாறு அஸ்டப்போடு பேரம் பேசினார் என்பது எங்கள் எல்லோருக்குமே தெரிந்த விடயம். அவ்வளவாக இருந்தது. கிழக்கில் முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு பெரும் பலத்தோடு இருந்தது அஸ்டப் காலத்திலே.
அப்படி இருந்த அந்த கட்சியை உடைத்து சுக்குநூறாக்கி வெவ்வேறு திசைகளில் ஒவ்வொன்றாக பிரிந்து தங்களுக்குள் தாங்களே வசைபாடி குத்துவெட்டுப்பட்டு கொண்டிருந்த அதாவுல்லா, ஹிஸ்புல்லா, ஹக்கீம் போன்றவர்கள் மீண்டும் இணைந்திருக்கிறார்கள். இதற்குள்ளே ரிசாத் பதியுதீன் மட்டும் இன்னும் உள்வாங்கப்படவில்லை. அவரும் மிக விரைவிலே வந்து விடுவார் என்று எண்ண தோன்றுகின்றது. முஸ்லிம் மக்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்ட போதெல்லாம் ஒன்று சேராத இந்த முஸ்லிம் தலைவர்கள் ஏன் இப்பொழுது ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள்? சுனாமி பேரலை ஏற்பட்டு முஸ்லிம் மக்கள் துன்பப்பட்ட வேளையிலே இந்த முஸ்லிம் காங்கிரஸ் ஒன்று சேரவில்லை. வட்டமடு காணி பிரச்சனை ஏற்பட்ட போது இவர்கள் ஒன்று சேரவில்லை. நுரைச்சேனை வீட்டு திட்ட பிரச்சனைகள் வந்தபோது இவர்கள் ஒன்று சேரவில்லை. தர்கா நகரில் முஸ்லிம்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட வேளையில் இவர்கள் எங்கே சென்றிருந்தார்கள்? அம்பாறை கலாவரத்தின் போது இவர்கள் எங்கே சென்றிருந்தார்கள்? தம்புள்ளையில் பள்ளி உடைக்கப்பட்ட போது இந்த தலைவர்கள் எங்கிருந்தார்கள்? இதையெல்லாம் விட கொரோனா காலத்திலே ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டு முஸ்லிம் மக்களின் நம்பிக்கைகள் பறிக்கப்பட்ட வேளையில் இந்த தலைவர்கள் ஏன் ஒன்று சேரவில்லை? இவற்றுக்கெல்லாம் ஒருபடி மேலே போய் கோத்தபாய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்த வேளையில் 3ல் 2 பங்கு வேண்டும் என்று அவர்கள் யோசித்த வேளையில் தனி சிங்களம்தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று கோத்தபாய ஆசைப்பட்ட அந்த வேளையில் ஹாமீர் நசீர் கோத்தபாயக்கு கை கொடுத்து உதவினாரே. அதன் பிற்பாடு அவர் மீண்டும் மன்னிப்பு அளிக்கப்பட்டு கட்சியில் இணைக்கப்பட்டாரே. அப்பொழுதெல்லாம் எங்கு போயிருந்தது இந்த முஸ்லீம் தலைவர்களது ஒற்றுமை? இப்பொழுது சகோதரத்துவம் பேசுகிறார்கள், இப்பொழுது ஒற்றுமை பேசுகிறார்கள், இப்பொழுது நாங்கள் தான் முஸ்லிம் மக்களை மீட்க வந்த தலைவர்கள் என்று சொல்கிறார்கள். இப்படி வருகின்ற வேளையில் இவையெல்லாம் எங்கு சென்றிருந்தன என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது பிரச்சனை எழுந்திருக்கிறது. எனவே அரசியலுக்காக தங்களது வாக்குகளை புதுப்பித்துக் கொள்வதற்காக இந்த முஸ்லிம் தலைவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்களா என்பதுதான் இப்பொழுது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. சிறுபான்மை இனத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இந்த tamil பேசும் அரசியல்வாதிகள், தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், சங்க கூட்டணியாக இருக்கட்டும், இந்த முஸ்லிம் காங்கிரஸாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் தங்கள் இனத்துக்காக பேசுவதை விடுத்து தங்களது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளை தம்பகத்தை வைத்துக் கொள்வதற்காக இவ்வாறு ஒரு கபட நாடகம் ஆடுகிறார்களா என்றுதான் இப்பொழுது எண்ண தோன்றுகிறது. இவை தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை தயவு செய்து குறிப்பிடுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு அடுத்து வருகின்ற விடயத்துக்குள் செல்லலாம். இந்த இலங்கை அரசாங்கத்துக்கு பல்வேறுபட்ட நிதி உதவிகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த நிதி உதவிகளை அரசாங்கத்துக்கு வழங்க வேண்டாம் என்று தெரிவிப்பது போன்று ஒரு பிக்கு ஒருவர் அண்மையிலே கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த பிக்கு தொடர்பாக இப்பொழுது பல்வேறுபட்ட சர்ச்சைகள் எழுந்திருக்கின்றன. இந்த பிக்கு என்ன செய்திருக்கிறார் என்றால், 2007ஆம் ஆண்டு பன்சலையிலே காலையில் மக்களுக்கு போதனைகள் செய்வதும், இரவு வேளைகளில் கொழும்பில் இருக்கின்ற நைட் கிளப்புகளில் விதம் விதமான நவநாகரிக ஆடைகள் அணிந்து சென்று அங்கே குத்தாட்டம் போடுவதாகவும் இருந்திருக்கின்ற அந்த தேரருக்கு ஒரு பெண் மீது காதல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பெண்ணுக்கு பல்வேறுபட்ட அன்பளிப்பு பொருட்களை கொடுத்து அந்த பெண்ணோடு தகாத முறையில் உறவு கொண்டு அந்த அவருக்கு ஒரு குழந்தை உருவாகி இருக்கிறது என்றும் அதனை இல்லாது செய்வதற்கு எவ்வளவோ பாடுபட்ட அந்த தேரர் அவ்வாறு நடக்க முடியாமல் போய் கடைசியில் அந்த பெண் அந்த பிள்ளையை பெற்றெடுத்திருக்கின்ற அந்த வேளையில் அந்த பெண் தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் எழுந்த வேளையில் அந்த பெண்ணின் வீட்டில் போதைப் பொருளை வைத்து அந்த பெண்ணை போலீசிலே சிக்க வைத்து சிறைக்கு அனுப்பியவர் தான் இந்த தேரர் என்று சொல்லப்படுகிறது. இதன் பிற்பாடு சிறையிலிருந்து மீண்ட அந்த பெண் இவர் தொடர்பாக, இந்த தேரர் தொடர்பாக ஒரு வழக்கினை பதிவு செய்திருக்கிறார். இந்த வழக்கின் சட்டத்தரணியாக வந்தவர் யார் என்று சொன்னால் விஜயதாச ராஜபக்ச. இவர் சார்பிலே மன்றிலே ஆஜராகி இருந்தார். இருந்தபோதும் இது தொடர்பாக இவர் மீது சுமத்தப்பட்ட இந்த குற்றத்தை நிரூபிப்பதற்கு எந்த விதமான சாட்சியங்களும் இல்லை என்று அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. DNA பரிசோதனைக்கு இவர் ஒத்துக்கொள்ளவில்லை என்றும், எனவே தனது சட்டத்தரணி மூலமாக அந்த வழக்கை லாவகமாக வெற்றி கொண்டு இப்பொழுது தான் ஒரு பௌத்த தேரர், தன் மீது கறைகள் இல்லை என்பது போன்றும் தெரிவித்து வருகின்ற இந்த பௌத்த தேரர் தான் இப்பொழுது இந்த மக்களுக்கு வருகின்ற இடரினால் பாதிக்கப்பட்டு வருகின்ற மக்களுக்கு பண உதவிகளை வழங்க வேண்டாம் என்று தெரிவித்து வருகிறார். பாருங்கள், ஒரு சமயத்தை போதிக்கின்ற ஒரு பௌத்த தேரர் இவ்வாறு நடந்து கொண்டிருப்பது மக்கள் மத்தியிலே பெரும் விசனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்திய கடத்தொழிலாளர்களின் சட்டவிரோத அத்துமீறலை கட்டுப்படுத்த கோரி யாழ் மாகாணத்தில் மாபெரும் போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இந்த போராட்டமானது இன்று காலை யாழ் மாவட்ட மீனவர்களை ஒன்றிணைந்து முன்னெடுத்த குறித்த போராட்டமானது பண்ணை பகுதியிலே அமைந்திருக்கின்ற கடத்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்கள அலுவலகத்தின் முன்னால் இருந்து பேரணியாக ஆரம்பமாகி மாவட்ட செயலகம் வரை சென்றடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டிருப்பதாகவும், அத்தோடு இந்திய துணை தூதரகம், வடமாகாண ஆளுநர் போன்றவர்களுக்கும் இதன்போது மகஜர்கள் கையளிக்கப்பட்டிருப்பதாகவும், கடத்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களம் போன்றவற்றுக்கும் இந்த மகஜர்கள் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளையில் இந்த மீனவர்களின் அத்துமீறல்கள் அண்மை காலமாக அதிகரித்திருப்பதாக மீனவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அத்தோடு இவர்களது கடல் வளங்கள் சுரண்டப்படுவதோடு மட்டுமல்லாமல் இவர்களது மீன்பிடி உபகரணங்களும் இந்தியாவிலிருந்து வருகின்ற சட்டவிரோத மீன்பிடியாளர்களால் சேதமாக்கப்பட்டு வருவதாகவும் இருக்கின்ற மீனவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதாகவும் மீனவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுதான் இந்த போராட்டம் இப்பொழுது இடம்பெற்று வருகிறது. இது காலம் காலமாக இடம்பெற்று கொண்டே வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. 18 வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் இன்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் கைது செய்யப்பட்ட காரணம் என்னவென்று சொன்னால், தனது காதலிக்கு பரிசுகளை வழங்கவும் ஆன்லைன் மூலமாக பணத்தை முதலீடு செய்வதற்கும் இவ்வாறான திருட்டில் ஈடுபட்டதாக அவர் தெரிவித்திருக்கிறார். கொழும்பிலே இருக்கின்ற ஒரு பல்பொருள் அங்காடி ஒன்றில் வைத்துத்தான் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும், இதன்போது உறவினர் ஒருவரது வீட்டிலிருந்து களவாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்ற 61 ரத்தின கற்கள் இவர் வசம் இருந்ததாகவும், திருடப்பட்ட பணத்தை பயன்படுத்தி 27 வயதான 3 குழந்தைகளின் தாயாகிய பெண்ணுக்கும் டிக்டாக் மூலம் அறிமுகமாகிய ஒரு பெண்ணுக்கும் கையடக்க தொலைபேசிகளை வாங்கி கொடுத்திருப்பதாகவும் விசாரணைகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு இவரிடம் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. திருகோணமலை பகுதியிலே வீதியோரத்திலிருந்து ஒரு பெண்ணின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. குச்சவெளி பிரதேசத்தைச் சேர்ந்த விஜயகுமாரி செல்வராஜ் வயது 56 என்பவரது சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டிருக்கிறது. பக்கத்து வீட்டுக்கு சென்று வருவதாக கூறி மனைவி சென்றிருக்கிறார் என்றும், மனைவியை காணவில்லை என்று தேடிச் சென்ற கணவனுக்கு அவர் குளிர் வேளையிலே போத்திருந்த கம்பளி வீதியோரத்தில் இருந்ததாகவும், சற்று தூரத்திலே மனைவி உடல் வீசி எறியப்பட்டு இருந்ததாகவும், அந்த இடத்தில் கண்ணாடி துகள்கள் காணப்பட்டதாகவும் கணவன் தெரிவித்திருக்கிறார். இது அந்த வீதியோரத்திலே நடந்து சென்ற தனது மனைவி மீது ஏதோ ஒரு வாகனம் மோதி விபத்தை ஏற்படுத்திவிட்டு அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்றிருக்கிறது என்பது தொடர்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது குச்சவெளி பிரதேச போலீசாரிடம் முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த செய்தியை நான் ஒலிப்பதிவு செய்கின்ற வரைக்கும் எந்தவித சந்தேக நபர்களும் கைது செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அனலைதீவு 5ஆம் வட்டார பகுதியிலே நீர்நிலை ஒன்றிலே விழுந்து தவறுதலாக விழுந்து ஒரு பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அனலைதீவு 5ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த சுப்பையா நளினி என்பவரை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். நாட்டில் தொடரும் அசாதாரண வானிலையை தொடர்ந்து நீர்நிலைகள் எல்லாம் நிரம்பி வழிவதன் காரணமாக இவர் அந்த நீர்நிலைக்குள்ளே தவறி விழுந்திருக்கிறார் என்றும் அதிலிருந்து மீள முடியாமல் அவரது உயிர் பிரிந்திருக்கிறது என்பது தொடர்பான தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்ல உறவுகளை, இவை தொடர்பான மேலதிக விவரங்கள் கிடைத்தால் உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். சரி, இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம்.